வணக்கம் நண்பர்களே. கடந்த 2 நாளுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் பெண்கள் குறித்து Paranji Sankar என்பவர் போட்ட ஒரு போஸ்ட் தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. அப்படி அவர் பெண்களை பற்றி என்ன சொன்னார் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ஆண் விரும்புவது மூளையுடன் கூடிய அழகு, வெறும் மார்பகங்களோ அல்லது இடுப்பு மடிப்புகளோ அல்ல. என் உடலை அவருக்கு கொடுத்த பிறகு அவர் என்னை விட்டு சென்று விட்டார். என் உடலை அவருக்கு கொடுக்க மறுத்ததால் அவர் என்னை விட்டு சென்று விட்டார். குறிப்பு: கொடுத்தவர்களும் குறை கூறுகிறார்கள், கொடுக்க மறுத்தவர்களும் குறை கூறுகிறார்கள். இதில் என்ன வித்தியாசம்? பெண்களே புரிந்து கொள்ளுங்கள். செக்ஸ் மட்டும் போதாது. நீங்கள் ஒரு ஆணுக்கு வழங்கக்கூடிய ஒரே விஷயம் செக்ஸ் மட்டும் அல்ல. அது காசு கொடுத்தால் அவனுக்கு எங்கே வேண்டுமானாலும் கிடைக்கும். உடலுறவுக்கு வெளியே ஒரு ஆணுக்கு கொடுக்க உங்களிடம் எதுவும் இல்லை என்றால் தயவு செய்து காதலிக்காதீர்கள். உங்களுடன் உடலுறவு கொள்வதால் மட்டுமே ஒரு ஆண் உங்களுடன் இருப்பது இல்லை, இருக்கவும் விரும்புவதும் இல்லை. உறவு என்பது வாங்குவதும் விற்பதும் அல்ல. புத்திசாலியான பெண்களை ஆண்கள் விரும்புகிறார்கள். உயரிய எண்ணங்களை கொண்ட பெண்களை ஆண்கள் நேசிக்கிறார்கள். ஆண்களுக்கு மரியாதையான பெண்களை விரும்புகின்றனர். உழைக்கும் வேலை செய்யும் பெண்களை ஆண்கள் மதிக்கின்றனர். நல்ல மற்றும் பல பணிகளில் சிறந்து விளங்கும் பெண்களை ஆண்கள் விரும்பி பாராட்டுகிறார்கள். சமையலறை, கழிவறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பெண்களை ஆண்கள் மதிக்கிறார்கள். தங்களுடைய கண்களை எப்போதுமே வெளியே வைத்திருக்கும் பெண்களை விட வீட்டில் கண்களை வைத்திருக்கும் பெண்களை தான் மதிக்கிறார்கள். ஆண்கள் உண்மையிலேயே பெண்களை மிகவும் விரும்புகிறார்கள். ஆண் என்பவன் பெண்களுக்காகவும் பெண் என்பவள் ஆண்களுக்காகவும் தான் ஆண்டவன் படைத்திருக்கின்றான். ஆதலால் பெண் என்றாலே ஆண்களுக்கு இஷ்டம்தான். இது இயற்கை. அவள் கருப்போ வெள்ளையோ உயரமோ குள்ளமோ அவற்றை பற்றியெல்லாம் ஆண்கள் சிந்திப்பதே இல்லை. பிடித்திருந்தால் அவளுக்கு அவள் தேவதைதான். இப்படி இருக்கும் பெண்களுடன் ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கையை, வேலையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார்கள். இது இயல்பானது தானே. இந்த நாட்களில் செக்ஸ் மிகவும் மலிவானது. யார் வேண்டுமானாலும் அதை எங்கு வேண்டுமானாலும் வாங்கலாம். உடலுறவை தாண்டி உங்களை நீங்களே தயார்படுத்த வேண்டும். ஒப்பனைகளை விட்டுவிட்டு ஒரு உறுதிமிக்க பெண்ணாக பிறருக்கு சவாலாக இருங்கள். ஆண்கள் யோசனைகள் மற்றும் தீர்வுகளை கொண்ட பெண்களை தேடுகிறார்கள். வெற்றிகரமான ஒரு ஆண் விரும்புவது மூளையுடன் கூடிய அழகு, வெறும் மார்பகங்களோ அல்லது இடுப்பு மடிப்புகளோ அல்ல. ஏனென்றால் இவை நிரந்தரமில்லை. உங்களுக்கு வயதானால் அது மாறிவிடும். ஆனால் நீங்கள் கட்டி எழுப்பும் உங்களுடைய தனிப்பட்ட திறன்கள் காலம் கடந்தும் உங்களுடனே அது எப்போதுமே பயணிக்கும். உங்கள் கணவர் விரும்புவதை செய்யுங்கள். சில ஆண்களின் விருப்பத்திற்கு மட்டும் நீங்கள் செய்யாதீர்கள்.
சமூக ஊடகங்களில் வைரலாகிட்டு இருக்கக்கூடிய இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பெண்களை பற்றி இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனையும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சந்திக்கிறேன்.